Breeding box எக்ஸோ chick's இருந்தால் நம்ம வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதே மாதிரி எது எப்படி ஓப்பன் பண்ணுறதுனால எந்தெந்த பிரச்சனைகளை நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காக்டெயில் பேரை பற்றி தான் பார்க்குறோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பா ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆக்ரெசிவான பேட்ஸ், உங்களுக்கே தெரியும். அது வந்து breeding box என்ட்ரன்ஸை வந்து கடிச்சு வச்சிருக்கு. இது வந்து என்னதான் பண்ணாலுமே நம்ம வந்து இதை வந்து விற்கிறதுக்குள்ளே மனசே நமக்கு வராது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மோட ஃபஸ்ட்டு பேருன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீட் ஆகக்கூடிய பேர் தான். அதனால பார்த்தீங்கன்னா இதை வந்து எந்த இதுவுமே நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது எதுவுமே விருப்பம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட வந்து இன்னும் வர நல்லா ப்ரீட் ஆகிட்டு தான் இருக்குது. பார்த்தி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து breeding box வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Breeding box வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னால் த்ரூ த்ரீ இல்லைன்னா டூ டைம்ஸ் வந்து நாக் பண்ணிவிட்டு வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணுறதுனால என்ன பிரச்சனையை வந்து நம்ம சால்வ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸோ இல்லை சிக்ஸோ இருந்துன்னா நம்ம வந்து திடீர்னு ஓப்பன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா பேட்ஸ் வந்து பயப்படும். பயப்படுறதுனால அங்கேயும் இங்கேயுமா ஓடுறதுனால chick's இருந்தாலுமே வந்து டேமேஜ் ஆகும். eggs இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கரு கலைகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து நாக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா பேட் எவ்வளோ கூலாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த டெத் எதுவுமே வராது. நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தெரியாமல் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் இந்த ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க எக்கு வைக்கும், பட் வந்து கரு சீக்கிரம் கலைஞ்சு போகுது, அதுக்குள்ளே பிரச்சனை வந்து இதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக பேட் வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு எக்கு வச்சிருக்கு, நாளைக்கு ஒரு எக் வைக்கும், இந்த மாதிரி ஆர்வம் வந்து கண்டிப்பாக இருக்கும். பட் எனக்கும் இருந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி பார்க்குறது வந்து தப்பு இல்லை. பார்க்குறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நாக் பண்ணிவிட்டு டோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பேட்ஸுக்கு வந்து எந்த பயம் எதுவுமே இருக்காது, அது நார்மலாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து தன்னோட கேஜி தன்னோட breeding box வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பயம் எதுவுமே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தீங்க கூடிங்க நெக்ஸ்ட் டைம் வந்து அது ப்ரீட் ப்ரீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தப்பை மட்டும் நம்ம எப்போவுமே பண்ணிடக்கூடாது. எதனால் நான் உங்களுக்கு இந்த பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னால் நானும் இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். பண்ணனால எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். புதுசாக பேட் வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். மட்டமாக எல்லாமே பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.